வேலூர் அரசு அருங்காட்சியகத்திலே இன்றைய தினம் தனிநபர் ஓவிய கண்காட்சி, கலை பண்பாட்டுத்துறையினுடைய நிதி உதவியுடன் தனிநபர் கண்காட்சி 4 நாட்கள் தொடக்க விழா இன்று நடைபெற்றது.
ஒரு 1.5 வருஷமா நான் 1.5 வருஷமா காலேஜ் பார்ட் டைம் செகண்ட் ஷிஃப்ட் தான்.
இதுபோன்று வேலூர் அருங்காட்சியகம் கலை பண்பாட்டு சின்னங்களை அடுத்த
ஒரு ஷிஃப்ட்டு அந்த டைம்
தலைமுறைக்கு கலை பண்பாட்டு சின்னங்களை கொண்டு செல்வது அருங்காட்சியகத்தினுடைய முக்கிய பணி. அந்த அடிப்படையில் செல்வி காயத்ரி அவர்கள் வரைந்த 100 கலைஞர்கள் மற்றும் தஞ்சாவூர் ஓவியங்கள் மற்றும் ஓவியங்கள் அவருடைய கலை படைப்புகளை நாம் வெளிக்கொணரும் விதமாக அருங்காட்சியக வளாகத்திலே இன்றைய தினம் இந்த கண்காட்சி, சிறப்பு கண்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதை பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் அனைவருமே இலவசமாக கண்டுகளிக்கின்ற விதத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய முக்கிய நோக்கம் இது போன்ற ஓவிய கலைஞர்கள் வெளி உலகத்திற்கு வர வேண்டும், இது போன்ற கலைப்படைப்புகளை எல்லாம் காட்சிப்படுத்துகின்ற இடமாக அருங்காட்சியகம் திகழும், அதற்காக ஆவண செய்யப்படும், இதற்கு உறுதுணையாக கலை பண்பாட்டுத்துறை திகழும் என்று நினைக்கின்றேன். நன்றி. இது பார்த்திங்கன்னா மொத்தம் இதுவரை 9 கண்காட்சிகள் இது போன்ற தனிநபர் கண்காட்சி வேலூர் அருங்காட்சியகத்திலே நடத்தப்பட்டுள்ளது. இது நடைபெறுகிறது. இது 10வது கண்காட்சி. இந்த கண்காட்சியினுடைய நோக்கம் இது போன்ற கலை படைப்புகளை வெளி உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவும், இது போன்ற கலை படைப்புகளை பார்க்கின்ற ஓவியர்கள், இது போன்ற கலைஞர்கள் உற்பத்தி ஆக வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த கண்காட்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சரவணன், காப்பாட்சியர், அரசு அருங்காட்சியகம், வேலூர்.